என்னதான் விதவிதமாக பொரியல் செஞ்சாலும் கூடவே சைட் டிஷ்ஷாக வத்தலோ இல்லை பக்கோடாவோ செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம். பக்கோடா டேஸ்ட்லேயே ஒரு வத்தல் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் அதை நம்ம பொரிச்சிக்கலாம். இதுக்கு 1 கிலோ அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டு 4 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அலசி கிரைண்டரில் சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கிரைண்டர் அலசின தண்ணி இதில் விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் அரிசி எடுத்தீங்களோ அதே பாத்திரத்தில் 3 அளவு தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டணும். தண்ணி கொதிச்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவை சேர்த்து கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். கட்டி தட்டாமல் பார்த்துக்கோங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. பொங்கல் பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதோட தேவையான அளவு சீரகம், அரைச்ச காஞ்ச மிளகாய், அரைச்ச பச்சை மிளகாய், பொடியை நறுக்கின கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. 1 கிலோ அளவு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறினதும் நல்லா இந்த மாதிரி கட்டி ஆகிடும். மொட்டை மாடியில் பாய் விரித்து வெள்ளை துணி போட்டு இதில் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சிடலாம். இதை ஒரு 2 நாள் வெயிலில் காய வச்சு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் மிதமான தீயில பொன்னிறமாக பொரிச்சிட்டிங்கன்னா பக்கோடா டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த சம்மரில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.